புரியுதா தம்பி?
சரி. ஓ ஆ
அது போல தெரிந்தவரும் இல்லை, தெரியாதவரும் இல்லை, சிற்றளவுக்கு
ஆமாங்க.
அங்கேயே போய் சத்தியமா
எட்டியவாறு
எட்டியவாறு.
வா அங்கேயே போகலாம்.
ஏதோ நம்மளுக்கு தெரிந்தது பேச
ஆமா. ஆமாங்க.
டைம் என்ன?
வந்துக்கிறோம்.
ஆஹா.
அது பெரிய ஆலாமரம் இல்லை, புரியுதா?
கிடையாது. ஆமா.
சாதாரண ஒரு எப்படியாப்பட்ட ஆலாமரத்தையும் அசைக்கி பார்க்குற இந்த ஊர்,
ஆஹா. ஆ
ஃபோனு குடுறா.
அப்படியே ஆலாமரத்தையும்
என்ன?
ஏய் ஃபோனு கொடு.
அசைக்கி பார்க்குற இந்த ஊர்.
ஆமாங்க.
அது நம்மோன்னு தெரியாது.
டேய் டேய்
ஆமா.
சமா போட்டு மூணாவது வருஷம் பக்கத்து
ம்.
நான் என்னன்னு சொல்லிட்டு போனேன்.
ஊராச்சே இவனை இட்டு வந்து
ஆஹா.
யார்கிட்ட உஷார் பண்ண?
வைக்கும் அப்படின்னு கொண்டாந்து வச்சாங்க.
ஆமா.
ஆ
ஆ ஆ
நாடகம் வச்சாங்க. நாடகம் வச்சு சாப்பாடெல்லாம் போட்டாங்க.
ஆ
ஆ
சாப்பாடெல்லாம் போட்டு கழுவுற அந்த நேரம்
ஏய் என்னடா எம்ம இருந்தாண்டா
ஆமா.
வச்சா பெருபஞ்சு உற்பத்தி வை, இல்லைன்னா மூட்டை கட்டி வீட்டுக்கு
ஒருத்த ஒன்றாயிடுச்சு வர அது ரெண்டு மணிக்கா போகலாம்.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஆ ஆ
தலையெழுத்து ஆடிதானே ஆகணும்.
நான் வீட்டுக்கு தான் போய் ஆகணும். ம்.
அந்த நேரத்தில் கோவாட்டுக்கு ஆள் அனுப்பி கோவாத்து பன்னீர் வந்து அப்போ ஆறாம் மூட்டார் நாங்கள் எல்லாம் உட்காந்து கதையை எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் அன்றைக்கி ஆடிட்டு தான் போகணும்.
ஆ ஆ ஆஹா. ஆ ஆஹா.
படம்டா இங்கே அப்படியா?
சரியாக தான் போய்.
புரியுதா தம்பி?
ஆ ஓ
யார்கிட்ட இந்த உஷார் பண்ண இந்த
அதுபோல்
ஆஹா.
புறா ஒருத்த கொளுத்துட்டு எதுட்டு
ஆறா மரத்தையும் அசைக்கி பார்க்குற இந்த ஊர் சாதாரண ஊர் அல்ல.
ஆமாங்க. ஆஹா.
எத்தனையோ பேராசிரியர்லாம் வந்து ஆடி இருப்பாங்க.
மண்ணு பொக்குற ஓரா.
ஆமா.
நாம மட்டும் பெரிய ஆள் இல்லை, நம்ம சின்ன ஒரு நாக்கு பூசி இருந்தாலும் இந்த பாட்டை மூணு ஆசிரியர் எழுதினார் இந்த மணிகண்டனுக்கு.
ஆஹா. கண்டிப்பா. ஆஹா. சபாஷ்.
ஆனால் என் தாய் தந்தை எங்களுக்கு என்னென்ன போட்டு அழகு பார்த்தா தெரியுமா?
ஆ ஆஹா. ஆஹா. என்னென்ன பாட்டு?
நீ இருபத்தி ஏழு
என் கையில் காடகம் என்ன,
என்னடா இருபத்தி ஏழு இவ்வளோ வேகமாக போறீங்க?
ஏய்!
கையில் கடகம் என்ன, காலில் வெந்தயம் இல்லை, கையில் கடகம் என்ன, காலில் வெந்தயம் இல்லை,
ஏய்
என்ன மலர் வாட வீசாவே
இது மே இது மேலே வைண்ணா.
கையில் கடகம் என்ன, காலில் வெந்தயமாடு, கந்த மலர் வாட வீசவே காமனை போல் வந்து மேவினு யாரும் சொல்லக்கூடிய எங்களுக்கு ஆட்ட ஆடை ஆபரணம் முத்து ரத்தினம் போட்டு அழகு பார்ப்பாங்க.
ஆமாங்க. ஆஹா. வாட விசவி. சபாஷ். ஆமாம். ஆஹா. ஆஹா. ஆ ஆஹா.
ஆனா உங்க வீட்டுல மொத்தம் ஏத்திட்டு பாரு.
எங்க வீட்டுல ஒரு அஞ்சாறு பேருக்கு இருக்கணும்.
உனக்கு சொருவே தெரியல நீ மூஞ்சி.
எங்க வீட்டுல நாங்க ரெண்டே பேர்ரா.
பரவாயில்லையே.
ஆகாயம் பூமி போல, இரவும் பகலும் போல, மேடுமும் பள்ளம் போல, நீரும் நெருப்பும் போல, சந்திரன் சூரியன் போல.
ஆகாய பூமி போல, இரவும் பகலும் போல, மேடுமும் பள்ளமும் போல, ஆமா, குவாட்ரு சாராயம் போல,
அப்புறம்
பீரும் பிராந்தியும் போல, கிளாஸும் சரக்கும் போல, இப்படிலாம் இருந்தால் தான் ஒரு குடும்பம் நல்லா இருக்கும்.
அப்புறம் அப்புறம் பரவாயில்ல,
பூத்தியாவும் பொண்டாட்டியும் போல.
பூச்சவும் போட்டாட்டி போடுவா, பரவாயில்ல, இருக்கலாம் இருக்கலாம் தம்பி.
ஓ ஆஹா.
அதுபோல் நாங்க இரு பிள்ளைகள்.
பரவாயில்லைங்க.
என் பேரோ மணிகண்டன், என் தம்பி பேரோ சிவகண்டன்.
இருக்கிறீங்களா? சரி.
எங்களை நாடோ பந்தல தேசம்.
ஓயப்பா. பந்தள தேசம்.
என் தந்தை பேரோ குணசேகர மன்னன்.
குணசேகரன்.
என் தாயார் பேரோ குணாவதி.
குணாவதி.
எப்படி குணாவதி எப்படி இருக்க என்னமோ காரணம் தெரியல.
ஆமாங்க. ஆஹா. ஆமாம். தெரியல.
நான் முன்னாடியே நடந்து வந்துருக்கேன்.
ஆ.
என் தம்பி கொஞ்சம் பொறுமை உள்ளவன்.
ஆமாம்.
ஆமாண்டா, என் தம்பி கொஞ்சம் பொறுமை உள்ளவன்.
சரி. பொறுமா குணம் படைத்தவன்.
அவன் சீராதான் நடந்து வருவான்.
ஆமாம்.
யாருக்கிட்டையும் வட்டா சுட்டியா பேச மாட்டான், யாருக்கிட்டையும் விளையாட மாட்டான்.
ஆமாங்க. ஒருவேளை ஊமையா?
ஊமை பிள்ளைனாச்சும் கொஞ்சம் கோபம் வரும்.
ஆ.
என் தம்பிக்கு கோபமே வராது.
அது அந்த மறைக்குது.
மன மனப்பேதகம், குணப்பேதகம்.
உனக்கு இருக்குமா? ஃபர்ஸ்ட்ல அப்படிதான் பைத்தியன்ற. ரெண்டாவது பதினேழு கொடுக்குற காசு பத்துல இருபத்தி ஆறுக்கு மேலே அந்த வேலை செய்ய போதுன்ற.
ஏய் கீழே போட்டு உட்கார அந்த பையன் பார்த்தோன்னா கேமரா
உண்மையாக இருந்தால் சொல்கிறேன், அட்வான்ஸ் கொடுத்த காசு காலையில் கொடுத்துட்றேன்.
ம் ம் சரி.
என் டாடா ஏசிக்கு வாடகை வேணாம்,
ஆ
நெருப்பு எரியுதா?
வந்துக்கிற ஆளு கூலி கொடுத்து நீ வீட்டுக்கு போ.
சரி, கொடுக்குற ஆளுக்கு இரநூறுபா போடாதே.
பன்னெண்டு மணிக்கு யாருன்னா ஃபோன் பண்ணி ஒரு ஆளை வர வைப்பாங்களா?
படுக்கிறியா?
இந்த தடி சாமிக்கு ஃபோன் பண்ணாக்கா ஃபோன் எடுக்க ஒரு மணி நேரமா.
இது பண்ண வேலை தானே கிங்கிலியா?
என்ன வேற ஊரா இருந்தாக்கா இருக்கிறத வச்சு ஆடிட்டு வந்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
பக்கத்து ஊர் பங்கம்போடின்னு சொல்லிட்டு உளுந்தூர்பேட்டைக்கு அண்ணாண்ட கலவனூர், அங்கேருந்து ஃபோன் பண்ணி இப்போ அந்த தம்பி ஒரு ஆள் வந்துட்டான்.
என்னண்ணா? ஆஹா. ஆமாம். என்னண்ணா? சரி போ.
இந்த நேரத்தில் வந்ததே பெரிய புண்ணியம்.
ஆமாம், ஒரு நாள்.
சரி உக்காரு, ஒரு தோய்க்கு ரெண்டு தோயா உட்காருங்க.
ஆமாம்.
அப்படி ஆளுக்கு பத்து ரூபாய் எடுத்துங்க.
வரட்டும். போ பின்ன.
ஏன் டாடா ஏசி வாடகைக்கு ராமதாஸ் கூலி கொடுத்துட்றோன்ட்டான். எப்ப சொன்னான்?
யாவன் யாரு டாடா ஏசிக்கு யார் சம்பளம் கொடுக்குறா? ஆ, நீ டாடா ஏசி தள்ளினே கூட போ, எனக்கு என்ன கடவுள்.
ஏய், அதனால என் தம்பி வரானான்னு பார்க்கணும்.
ஓய். ஆ ஆ ஆ ஆ போயா.
அதுக்கு முன்பாக கடவுளை வணங்கி உலகிற்கு ஒரு தரமைதல் உண்டால் கந்தன் ஓ முருகன் கதிர்வேலன் துணையே. உலகிற்கு ஒரு தரமைந்தன் உந்தார் மகிழ் கந்தன் ஓ முருகன் கதிர்வேலன் துணையே. வாடி திரு காத்தாடி ஓது பூத கூத்தாடி உடல விட்டால் ஆத்தாடி உலகே. ஓடி திரு காத்தாடி ஓதி புற கூத்தாடி உடல விட்டால் ஆத்தாடி உலகே. மலையரசன் மகள்வாடி வாங்கி சூரன் சிறந்தோடி கருத்த குதன் திருமாலில் மருகோனே. மலையரசன் மகள்வேலு வாங்கி சூரன் சிறந்தோடி கருத்த குகன் திருமாலில் மருகோனே.
வசதி நின்று
இது பனிராம சாமி உரை, பாமாலை பாடு முறை,
பாமாலை பாடும் முறை.
பணிந்தவர்க்கு ஏது குறை பெருமாளே.
எங்க போயிட்டு குமரவேலு? எங்க போய்க்கிறா? ஆ சொல்லா.
தம்பி ஆரண பொருளை போற்றி, நாடகனே போற்றி,
நோ
போற்றி
தாரளந்தவனை போற்றி, பாண்டவால் தூதா போற்றி, ஆரண அழைத்த போது வந்து காற்பவனை போற்றி, காரண வஸ்துவான கமல கவனே உன் பாதம் போற்றி போற்றி.
தூதா போற்றி, பாதம் போற்றி.
இதே நல்ல நேரத்தில் ஐயம்பேட்டை கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சாமிகள் எப்படி?
நல்ல. ஆஹா ஆமாங்க. ஆமாம். அனைத்து ஐயப்ப சாமிகளும்.
ஏன்னா காசி பணம் வந்துட்டா கடவுளை பார்க்க முடியாது.
ஆமாம். நின்று.
பேருக்கு சொல்லலாம் காசு பணம் தான் கடவுளே வாங்கலான்னு.
ஆமாம் ஆமாம்.
சும்மா காசு பணம் தான் பார்த்துக்கலாம், கடவுளை வாங்க முடியாது.
ம் வாங்க முடியாது,
கடவுள் வா என்று அழைத்தாதான் அந்த சன்னிதானம் போக முடியும்.
போக முடியும்.
எந்த கோயிலுக்காக இருக்கட்டும், ஆமாம், ஐயப்பன் கோயிலாக இருக்கட்டும், திருப்பதியாக இருக்கட்டும், ஓம் சக்தி கோயிலாக இருக்கட்டும், எந்த கோயிலுக்காக இருந்தாலும் கடவுள் கொடுப்பனை இருந்தால் தான் அவங்க முகத்தை நம்ம பார்க்க முடியும்.
அவன் அனுமதி கொடுத்தாதான். ஆமாம் ஆமாம். ம் ஆமாங்க.
நான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஐயப்பன் நாடகம் இங்கே வைக்கும்போது மாலை போட்டுன்னு இருந்தேன்.
ம் ஆமாம். ஏ ஆமாம்.
காலஞ்சென்ற ஐயா விருதுநகர் சக்கரை அண்ணா மணிகண்டன் ஆடினாரு.
ஆஹா ஆமாம். ஆமாங்க.
நான் மாலை போட்டுன்னு
ஏ
குமார் மேலே கோசிக்கணும் பாரு, நம்ம மாலை போடாத இருந்தால் அந்த ஆகாசனா மாறி இருக்கலாம், மாலை போட்டனால ஆட முடியல அப்படின்னு பாரு.
ஆமாம் ஆமாம்.
இப்போதான் சொல்கிறேன் அந்த உண்மை.
ஏ
நாலஞ்சு வருஷமும் மாலையே போட முடியல.
அதான் சரி.
அப்படி மாலை போடாத இருந்தால் இந்த வேஷம் நம்ம ஆடிக்கலாம், மாலை போட்டதுனால தான் வேற ஆள் ஆடுறாங்க நம்ம வேஷத்தை அப்படின்னு நான் ரிவ்யூ காட்டின மாதிரி நாலஞ்சு வருஷம் மாலையே போட முடியல.
ஆமாங்க. ஆமாம். ஆ ஆ போட முடியல.
இந்த வருஷம்தான் அப்போ உத்தரவு கொடுத்தாரு.
தோண்டி தொடங்கி.
உத்தரவு கொடுத்ததும் மாலையை போட்டேன். ரெண்டாவது இது மாதிரி நாடகம் வந்தால் ஆடலாமான்னு நிறைய பேர் கேட்டேன். ஒரு தெரிஞ்ச குருசாமி சொன்னார், அப்பா மூணு மாவை தவிர நீ எதை செய்தாலும் தவறு இல்லை.
ஆமாம். ம் ஆஹா சாபாஷ்.
மூணு மா என்னம்மா?
மாமா. ஆ மாது,
முதல் மாது, ரெண்டாவது மது, மூணாவது மாமுசம்.
மது, மாமிசம்.
இந்த மூணு தவிர மீதி நீ எதை செய்தாலும் தேவை தவறு இல்லை.
ஆமாம். ஆஹா ஆமாம்.
ஆனா வயிற்று பிழப்புக்கு செய்யும் தொழிலுக்காக செய்யணும்.
ஆமாங்க. அப்புறம் நீ பீடி ஆன்ஸ்லாம் போடலாம் புரியா?
வீடியோ அந்த
ஜாமி.
எது வயிற்று பிழப்புக்கு செய்யும் தொழிலுக்கு பண்ணணும்.
ஆமாம். ம் ஆமாம்.
நீ சேவியம் பண்ணுறதுனால தப்பு இல்லை.
ஆ
நீ இவ்வளோ நீட்டு முடி வச்சுன்னு ஆட்டம் ஆட தேவையில்ல, சேவியம் பண்ணிட்டு ஆட்டம் ஆடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க தொழில். ஆஹா ம்
அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு ஆடணும். ஆ அதை இருக்கக்கூடிய அனைத்து ஐயப்ப சுவாமிகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மனதாக சேர்ந்து எமக்காக புகழ்மாலை அழைத்தார்.
ஆஹா ஒன்றாக சேர்ந்து ஆ ஆஹா
அனைவருக்கும் அந்த ஹரிகர சுதன் ஐயப்பன் உறுதுணையா இருந்து சென்று திரும்பி வீடு வர்ற வரை எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாக்க வேண்டும் செய்யும்.
ம் ஆஹா ஆஹா சுபேது நேரத்திலே.
இதே நல்ல நேரத்தில் இதே ஊரை சேர்ந்த அதை கூத்தா கூத்தா கவுண்டர் சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் கமனியை பாராட்டி கம்மியாக
ஆமாம். ஆஹா ஏ
புள்ளை எங்கே போய்
குடும்பட ரூபாய் ஐம்பத்தொரு சுபேஜயம்.
ஆமாம். ஐம்பத்தொரு சுபேஜம்.
இதே நல்ல நேரத்தில் காலம் சென்று அதை சம்மந்தியா வழங்கக்கூடிய இன்னும் குப்பை கவுண்டர் சேர்நாள் குடும்பத்தை கமனியாக நூத்தி ஒன்று சுபேஜயம்.
ஏ காலஞ்சென்ற. ஆஹா ஆமாம். சுபேஜயம்.
இதே நல்ல நேரத்தில் அது இருக்கக்கூடிய
ம் ஆஹா சரி,
இன்னும் யாராவது காசு இன்னும் அண்ணா விளங்கக்கூடிய இன்னும் பழனிவேல் சொல்லக்கூடிய பேனால் கமலையா கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒரு சுபேஜயம்.
என் பேர் சொல்லிட்டு போனா. ஆ ஆஹா ஆமா ஆஹா ஆ ஆஹா
இந்த பெரிய சேவலை சேர்ந்த இன்னும் ஏழு மாதம் சொல்லக்கூடிய அண்ணார் அவர்கள் அதை கமலையா கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஒரு சுபேஜயம்.
சுபேதயம்.
இதை நல்ல நேரத்தில்
ஆ சூர்யா.
ஜெயசங்கரன் சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் சுவாமி அவர்கள் மணிகண்டனுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஒரு சுபேஜயம்.
ஆமா ஆஹா சுபேதயம்.
இதை நல்ல நேரத்தில் அது பள்ளரி பழம் தோப்பை சேர்ந்த இன்னும் பால்கார குருசாமி ஐயா கண்ணன் சொல்லக்கூடிய கண்ணன் ஐயா அவர்கள் இது ஐயப்பனுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒரு சுபேஜயம்.
ஆ ஆஹா ஆ அவர்கள் சுபேதயம்.
ஐயா காசு கொடுத்தீங்களா? நம்ம சொல்லுங்க, கோச்சிக்கு போறீங்களா?
லட்சுமி அண்ணன் காய்
இதே நல்ல நேரத்தில் இதோ இருக்கக்கூடிய ஐயம்பேட்டையில குருசாமி இருக்கக்கூடிய இன்னும் தர்மலிங்கம் சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த ஐயப்பனுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒரு சுபேஜயம்.
ஆமா ஆ ஆஹா ஐயா அவர்கள் சுபேதயம்.
அனைவருக்கும் இந்த ஹரிகர சுதன் ஐயனாரப்பன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாக்க சுபேஜயம்.
ஆஹா ஆமா சுபேதயம். ஓ ஆமா ஆமா ஆஹா சரி அப்பா சரி பதமா கூட்டு வந்துடுறேன்.
தம்பி, என் தம்பி இருந்தா சின்ன புள்ள அடிக்காம கோபமா பேசாத, என் தம்பி அழுவான், மொல்லமா பாத்துட்டு ஆமா இப்போ.
இப்படியாக மணிகண்டன் தன் தம்பியாக சிவகண்டன் அழைக்க சிவகண்டன் சபைக்கு வருவது காண்க.
என்ன வரான் கூப்பிடுறது? ஏன்டா ஆடினா ஆட மாட்டேங்குது. என்னதுடா? என்னதுடா? ஆ என்னதுடா?